மக்களவை சபாநாயகர் தேர்தலில் இந்தியா கூட்டணி சார்பாக போட்டியிட முடிவு செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி வருகிறது. முதல் முறையாக மக்களவை சபாநாயகர் தேர்தல் நடைபெற இருக்கிறது. சபாநாயகர் பதவிக்கு இந்தியா கூட்டணி சார்பாக கொடிக்குன்னில் சுரேஷ் மனு தாக்கல் செய்திருக்கிறார். எட்டாவது முறையாக மக்களவை தேர்வு செய்யப்பட்டுள்ள Congress எம்பி கொடிக்குன்னில் சுரேஷ் சபாநாயகர் தேர்தலில் போட்டியிட இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. மக்களவை சபாநாயகர் தேர்தலில் ஓம் பிர்லா மற்றும் கொடிக்குன்னில் சுரேஷ் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளனர். அண்மை செய்தி. மக்களவை சபாநாயகர் தேர்தலில் போட்டியிட பாஜக கூட்டணி சார்பில் ஓம் பிர்லா வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார். இதேபோன்று இந்தியா கூட்டணி சார்பாக கொடிக்குன்னில் சுரேஷும் வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார். ராஜஸ்தான் மாநிலம் கோட்டாவில் பாஜக சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர் ஓம் பிர்லா என்பது குறிப்பிடத்தக்கது. மக்களவை சபாநாயகர் தேர்தலில் ஓம் பிர்லா மற்றும் கொடிக்குன்னில் சுரேஷ் வேட்புமனு தாக்கல் செய்திருக்கின்றனர். அதற்கான புகைப்படம் தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தி. மக்களவை சபாநாயகர் தேர்தலில் இந்தியா கூட்டணி சார்பாக போட்டியிட முடிவு செய்திருக்கும் நிலையில் தற்பொழுது இந்தியா கூட்டணி சார்பாக கொடிக்குன்னில் சுரேஷ் வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார். அண்மை செய்தி. முதல் முறையாக மக்களவை சபாநாயகர் தேர்தல் நடைபெற இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் ராஜ்நாத் சிங்கை சந்தித்து கோரிக்கை விடுத்த நிலையில் தற்பொழுது இந்தியா கூட்டணி சார்பாக கொடிக்குன்னில் சுரேஷ் போட்டியிட இருப்பதாகவும் அதற்கான வேட்புமனு தாக்கலை அவர் தாக்கல் செய்திருப்பதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. மக்களவை சபாநாயகர் தேர்தலில் ஓம் பிர்லா மற்றும் கொடிக்குன்னில் சுரேஷ் வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டை சேர்ந்த D M K M P R Raja, Congress M P Manickam Tagore ஆகியோர் மனு தாக்கலின் போது உடன் இருந்திருக்கின்றனர். அதற்கான புகைப்படம் தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. மக்களவை சபாநாயகர் தேர்தலில் ஓம் பிர்லா மற்றும் கொடிக்குன்னில் சுரேஷ் இடையே போட்டி நிலவுகிறது. இருவரும் தற்பொழுது வேட்புமனு தாக்கலை செய்திருக்கிறார்கள். பாஜக கூட்டணி சார்பில் ஓம் பிர்லா வேட்புமனு தாக்கலை செய்திருக்கிறார். இந்தியா கூட்டணி சார்பாக கொடிக்குன்னில் சுரேஷ் வேட்புமனு தாக்கலை செய்திருக்கிறார். மக்களவை சபாநாயகர் தேர்தலில் முதல் முறையாக தேர்தல் நடைபெற இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்திய நாடாளுமன்ற வரலாற்றில் முதல் முறையாக மக்களவை சபாநாயகர் தேர்தல் நடைபெற இருக்கிறது.
पहले लोकसभा का उप अध्यक्ष उपाध्यक्ष कौन होगा वो पहले तय करें, फिर अध्यक्ष के लिए समर्थन मिलेगा। इस प्रकार की राजनीति को हम आ, की निंदा करते हैं और मुझे लगता है कि अच्छी परंपरा ये रहती कि लोकसभा निर्विरोध एक सर्वसम्मति से अध्यक्ष चुनता तो लोकसभा की भी मर्यादा अच्छी रहती, सभी पक्ष का उसमें योगदान रहता। और स्पीकर वैसे भी किसी सत्तारूढ़ पार्टी या विपक्ष का नहीं होता है, वो पूरे सदन का होता है। वैसे ही उपाध्यक्ष भी कोई पार्टी या दल का नहीं होता है, पूरे सदन का होता है। और इसलिए उसमें सदन की सहमति हो, ऐसे शर्तों के आधार पर कि किसी एक पर्टिकुलर व्यक्ति या पर्टिकुलर पक्ष का ही उपाध्यक्ष हो, वो लोकसभा की कोई परंपरा में नहीं बैठता। धन्यवाद।
நாடாளுமன்ற வரலாற்றிலேயே மக்களவை சபாநாயகர் தேர்தல் முதல் முறையாக நடைபெற இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. பாஜக கூட்டணி சார்பாக ஓம் பிர்லா தற்பொழுது வேட்புமனுவை தாக்கல் செய்திருக்கிறார். இந்தியா கூட்டணி சார்பாக கொடிக்குன்னில் சுரேஷ் வேட்புமனு தாக்கலை செய்திருக்கிறார். மக்களவை சபாநாயகர் தேர்தலில் ஓம் பிர்லா மற்றும் கொடிக்குன்னில் சுரேஷ் இருவரும் வேட்புமனு தாக்கலை செய்திருக்கிறார்கள். பாஜக கூட்டணி சார்பாக ஓம் பிர்லா வேட்புமனுவை தாக்கல் செய்திருக்கிறார். இதேபோன்று இந்தியா கூட்டணி சார்பாக கொடிக்குன்னில் சுரேஷ் வேட்புமனு தாக்கலை செய்திருக்கிறார். அதற்கான புகைப்படமும் தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. எட்டாவது முறையாக மக்களவைக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ள Congress எம்பி கொடிக்குன்னில் சுரேஷ் சபாநாயகர் பதவிக்கு போட்டியிடுகிறார். தமிழ்நாட்டை சேர்ந்த D M K M P R Raja, Congress M P Manickam Tagore ஆகியோர் வேட்புமனு தாக்கலின் போது உடன் இருந்தனர். நாளை காலை பதினோரு மணிக்கு சபாநாயகர் பதவிக்கு தேர்தல் நடைபெற இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. துணை சபாநாயகர் பதவியை எதிர்க்கட்சிகளுக்கு வழங்க பாஜக மறுப்பு தெரிவித்திருந்த நிலையில் இந்தியா கூட்டணி சார்பாக சபாநாயகர் தேர்தலில் போட்டியிட முடிவு செய்திருந்தனர். தற்பொழுது அதற்காக வேட்புமனு தாக்கலும் செய்யப்பட்டிருக்கிறது. இந்தியா கூட்டணி சார்பாக கொடிக்குன்னில் சுரேஷ் போட்டியிட இருக்கிறார். மக்களவை சபாநாயகர் தேர்தலில் ஓம் பிர்லா மற்றும் கொடிக்குன்னில் சுரேஷ் வேட்புமனு தாக்கலை செய்திருக்கின்றனர். பாஜக கூட்டணி சார்பில் ஓம் பிர்லா வேட்புமனு தாக்கலை செய்திருக்கிறார். மக்களவை துணை சபாநாயகர் பதவியை எதிர்க்கட்சிகளுக்கு வழங்க வலியுறுத்தி இருந்த நிலையில் இதற்கு பாஜக மறுப்பு தெரிவித்திருந்தது. இந்நிலையில் எட்டாவது முறையாக மக்களவைக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ள Congress எம்பி கொடிக்குன்னில் சுரேஷ் சபாநாயகர் பதவிக்கு போட்டியிட இருக்கிறார். இது பற்றி கருத்து தெரிவிப்பதற்காக பத்திரிகையாளர் அரவிந்த் குணசேகரன் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் சார். இந்திய வரலாற்றிலேயே நாடாளுமன்றத்தில் மக்களவை சபாநாயகர் தேர்தல் முதல் முறையாக நடைபெற இருக்கிறது. பாஜக கூட்டணி சார்பாக ஓம் பிர்லா போட்டியிட இருக்கிறார். இதே போன்று இந்தியா கூட்டணி சார்பாக கொடிக்குன்னில் சுரேஷ் போட்டியிட இருக்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? உங்களுடைய முதல் பார்வை.
தற்போது நாடாளுமன்ற மக்களவையின் சபாநாயகரை தேர்ந்தெடுக்கும் முயற்சியானது நடைபெற்று வருகிறது. பாஜக சார்பில் போன முறை மக்களவையின் சபாநாயகராக இருந்த ஓம் பிர்லாவை இம்முறையும் நிறுத்தியிருக்கிறார்கள். பாஜக சார்பில், அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் ஓம் பிர்லா நிற்பார் என பாஜக அறிவித்திருக்கிறது. அதே போல எதிர்கட்சிகள் தற்போதும் அவர்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார்கள். நாம் நாம் இந்த சபாநாயகர் தேர்தலில் நாம் ஒரு வேட்பாளரை நிறுத்தலாமா, அதற்கு பதிலாக துணை சபாநாயகர் பதவியை கேட்டு பெறலாமா என்ற பேச்சுவார்த்தை தான் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. நமக்கு கிடைத்த தகவலின்படி மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் நேற்றைய தினம் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடம் பேசியிருப்பதாகவும், அதாவது தற்போது சபாநாயகரை தேர்ந்தெடுக்கும் தேர்தலில் ஒருமனதாக ஓம் பிர்லாவை சபாநாயகராக நாம் தேர்ந்தெடுக்கலாம், இதற்கு தேர்தல் நடத்த வேண்டாம், ஒருமனதாக ஓம் பிர்லாவை நாம் தேர்ந்தெடுப்பதற்கு உங்களுடைய ஆதரவை தாருங்கள் என தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடம் நேற்றைய தினம் ராஜ்நாத் சிங் பேசியிருப்பதாகவும், அதனைத் தொடர்ந்து தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இதனை நாங்கள் இந்தியா கூட்டணி கட்சிகளுடன் கலந்தாலோசித்து எங்களுடைய பதிலை தருகிறோம் என நேற்றைய தினம் தமிழக முதலமைச்சர் நேற்று இரவு ராஜ்நாத் சிங் பேசும்போது தெரிவித்திருந்தார். அதனைத் தொடர்ந்துதான் இன்றைய தினம் காலை ராஜ்நாத் சிங், மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவருடைய அலுவலகத்தில் தமிழகத்தை சேர்ந்த மூத்த நாடாளுமன்ற உறுப்பினரும் மக்களவையின் திமுகவின் மக்களவை தலைவருமான டி ஆர் பாலு, அதே போல congress கட்சியின் மூத்த தலைவரும் congress கட்சியின் தேசிய பொதுச் செயலாளர் கே சி வேணுகோபால் இருவரும் ராஜ்நாத் சிங்கை சென்று சந்தித்திருந்தார்கள். ராஜ்நாத் சிங்கை சந்தித்த போது இந்தியா கூட்டணி சார்பில் ஒரு கோரிக்கையானது முன்வைக்கப்பட்டது. அந்த கோரிக்கை என்னவென்றால், சபாநாயகராக நீங்கள் ஓம் பிர்லாவை நிறுத்தினால் அதற்கு நாங்கள் ஒருமனதாக ஆதரவு தர வேண்டும் என்றால் நீங்கள் துணை சபாநாயகர் பதவியை எதிர்க்கட்சிகளுக்கு விட்டுக் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு தம்பிதுரை பதினாலிலிருந்து பத்தொன்பது வரை தம்பி துணை தம்பிதுரை துணை சபாநாயகராக இருந்தார். ஆனால் பத்தொன்பதிலிருந்து இருபத்தி நான்காம் ஆண்டு அந்த பதினேழாவது மக்களவையில் யாருக்கும் துணை சபாநாயகர் பதவியை கொடுக்காமல் பாஜக இருந்தது. எனவே தற்போது எதிர்க்கட்சிகள் சார்பில் ஒரு கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. அந்த கோரிக்கை என்னவென்றால், உங்கள் நீங்கள் நிறுத்தும் ஓம் பிர்லாவை ஒருமனதாக சபாநாயகராக தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றால் நீங்கள் துணை சபாநாயகர் பதவியை எதிர்க்கட்சிக்கு கொடுக்க வேண்டும். அதுதான் பொதுவான நடைமுறையும் கூட. கடந்த இரண்டு பதினாறாவது லோக்சபா வரை, மக்களவை வரை அந்த நடைமுறை தான் இருந்து வந்தது. பாஜக பதினாறாவது சட்ட மக்களவையில் ஆட்சி அமைத்தாலும் எதிர்க்கட்சியாக இருந்த அதிமுகவுக்கு இரண்டாவது மூன்றாவது பெரிய எதிர்க்கட்சியாக இருந்த அதிமுகவுக்கு அந்த துணை சபாநாயகர் பதவியை விட்டுக் கொடுத்திருந்தார்கள். எனவே அதன்படி எதிர்க்கட்சிகளுக்கு துணை சபாநாயகர் பதவியை விட்டுக் கொடுக்க வேண்டும் என கேட்டிருந்தார்கள். அதற்கு பாஜக ஒப்புதல் வழங்கவில்லை என்ற தகவல் தான் கிடைக்கப்பெறுகிறது. எனவேதான் தற்போது சபா நாம் ஏதாவது வேட்பாளரை நிறுத்தலாமா என்ற ஆலோசனையில் எதிர்க்கட்சிகள் இணைந்து வருகிறார்கள். ஆனால் இந்த பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதற்கு ஒருமனதாக ஓம் பிர்லா ஒருமனதாக தேர்வு செய்யப்பட வேண்டும் என்றால் பாஜக துணை சபாநாயகர் பதவியை எதிர்க்கட்சிகளுக்கு விட்டுக் கொடுத்தாக வேண்டும் என்பதில் திமுகவும் சரி காங்கிரசும் சரி மிகவும் தெளிவாக இருக்கிறார்கள். நேற்றைய தினம் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடம் ராஜ்நாத் சிங் பேசிய போதும் இந்த தகவலானது பாஜகவுக்கு வழங்கப்பட்டு விட்டது. இன்றைய தினம் அதிகாரப்பூர்வமாக congress மற்றும் திமுகவின் இரண்டு மூத்த தலைவர்களும் ராஜ்நாத் சிங்கை சந்தித்து இந்த தகவலை கொடுத்திருக்கிறார்கள்.
ஓம் பிர்லா ஒருமனதாக தேர்வு செய்யப்பட வேண்டும் என்றால் எதிர்க்கட்சிகளுக்கு துணை சபாநாயகர் பதவியை விட்டுக் கொடுத்தாக வேண்டும் என்பதில் இந்தியா கூட்டணி மிகவும் தெளிவாக இருக்கிறது.
சார், ஏற்கனவே துணை சபாநாயகர் பதவியை எதிர்க்கட்சிகளுக்கு தர வேண்டும் என அமைச்சர் ராஜ்நாத் சிங்கை சந்தித்து எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் இந்தியா கூட்டணி சார்பாக வலியுறுத்தி இருந்த நிலையில் அதற்கு அவர்கள் தரப்பில் இருந்து இசைவு எது பாசிட்டிவான ஏதோ இன்ஃபர்மேஷனும் வரல. அந்த காரணத்துக்காக தான் தற்பொழுது சபாநாயகர் பதவிக்கே அவர்கள் நேரடியாக போட்டியிட இருக்கிறார்கள். இதற்கு முன்னாடி எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் எதிர்க்கட்சி தலைவர்களுக்கு வந்து துணை சபாநாயகர் பதவி கொடுக்கப்பட்டிருந்தா அதற்கான மரபு இருக்கா? அதை பற்றி சொல்லுங்க சார்.
நான் முன்பே கூறியது போல பதினாறாவது லோக்சபா மக்களவையில் தம்பிதுரை துணை சபாநாயகராக இருந்திருக்கிறார். அதற்கு முன்பாகவும் துணை சபாநாயகராக இருந்திருக்கிறார். துணை சபாநாயகர் என்பது பொதுவான ஒரு மரபு. துணை சபாநாயகர் கடந்த இரண்டாயிரத்தி நான்கிலிருந்து இரண்டாயிரத்தி பதினாறு வரை congress கட்சி யூபிஏ, அதாவது ஐக்கிய முற்போக்கு கூட்டணி, congress தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில் இருந்த போதும் எதிர்கட்சிக்குத்தான் துணை சபாநாயகர் பதவியை கொடுத்திருக்கிறார்கள். அது ஒரு மரபு, அது நடைமுறை, அது ஒவ்வொரு முறையும் பின்பற்றப்பட்டு வந்திருந்தது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுதான் முதன் முறையாக துணை சபாநாயகரை நியமிக்காமல் ஐந்து ஆண்டு கால ஆட்சியை முழுமையாக முடித்திருந்தது பாஜக. இரண்டாயிரத்தி பதினான்கு முதல் பத்தொன்பது பாஜக ஆட்சியே இருந்தாலும் அப்போது தம்பிதுரை துணை சபாநாயகராக இருந்திருக்கிறார். ஆனால் இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை தான் துணை சபாநாயகரை இல்லாமல் இருந்திருக்கிறார்கள். தற்போது துணை சபாநாயகர் என்பது மிகவும் தேவை, அதனை எதிர்கட்சிக்கு வழங்க வேண்டும் என்பதில் அனைத்து எதிர்கட்சிகளும், இந்தியா கூட்டணி சார்ந்த அனைத்து எதிர்கட்சிகளும் ஒன்றாக இருக்கிறார்கள். அந்த கோரிக்கையை தான் இன்றைய தினம் ராஜ்நாத் சிங்கிற்கு ராஜ்நாத் சிங்கிடம், அதாவது மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சரிடம் அதிகாரப்பூர்வமாகவே திமுகவும் சரி காங்கிரசும் சரி இரண்டு தலைவரும் ஒன்றாக சேர்ந்து வழங்கியிருக்கிறார்கள். உங்களுடைய வேட்பாளருக்கு ஓம் பிர்லாக்கு நாங்கள் ஒருமனதாக ஆதரவு தர வேண்டும் என்றால் நீங்கள் எங்களுக்கு துணை சபாநாயகர் பதவியை விட்டுக் கொடுக்க வேண்டும் என்பதில் இந்தியா கூட்டணி தெளிவாக இருக்கிறது. எனவே தற்போது பாஜக கீழிறங்கி வருமா அல்லது வேண்டாம், ஒருமனதாக வேண்டாம், வேண்டுமென்றால் நீங்கள் ஒரு வேட்பாளரை நிறுத்திக் கொள்ளுங்கள், நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என பாஜக சொல்கிறார்களா என்பதையும் நாம் பொறுத்திருந்தால் பார்க்க வேண்டும். ஆனால் தற்போதைய பாஜகவின் நடைமுறையை பார்த்தமையாயின் பார்த்தமையாயின் பாஜக கீழே இறங்கி வருவதற்கான வாய்ப்பில்லை என்றுதான் தெரிகிறது. ஏனென்றால் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் ஓம் பிர்லாவை அவர்கள் சபாநாயகர் தேர்தலில் நிறுத்துகிறார்கள். இன்றைய தினம் வேட்புமனு தாக்கல் செய்கிறார் செய்திருப்பார் என நம்புகிறேன். எனவே அவர்களிடம் எண்ணிக்கை இருக்கிறது இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு உறுப்பினர்கள் அவர்கள் அவர்கள் கையில் இருக்கிறார்கள். எனவே அவர்கள் ஒருமனதாக இல்லை என்றாலும் வேண்டுமென்றால் தேர்தலை வைத்துக் கொள்ளலாம், உங்களுக்கு எண்ணிக்கை இருந்தால் நீங்கள் நிறுத்திக் கொள்ளுங்கள் என பாஜக எதிர்கட்சிகளிடம் கூறி கூறியிருப்பதாகவும் தகவல் நமக்கு கிடைக்கப்படுகிறது. எனவே ஓம் பிர்லா ஒருமனதாக எதிர்கட்சிகளின் ஆதரவுடன் தேர்வு செய்யப்படுவதற்கு வாய்ப்பில்லை என்பது மிகவும் தெளிவாக தெரிகிறது. அப்படி தேர்வு செய்யப்பட வேண்டும் என்றால் எதிர்கட்சிக்கு அந்த துணை சபாநாயகர் பதவியை விட்டுக் கொடுக்க வேண்டும். அதற்கு பாஜக ஒத்துவரவில்லை என்றும் தெரிகிறது. எனவே எதிர்கட்சிகள் தற்போது நம்முடைய நம் நமக்கு முன்னிருக்கும் கேள்வி, எதிர்கட்சிகள் அனைவரும் ஒன்றாக இணைந்து சபாநாயகர் தேர்தலில் ஒருவரை சபாநாயகர் தேர்தலில் நிறுத்துவார்களா அல்லது மீண்டும் பேச்சுவார்த்தையின் மூலமாக துணை சபாநாயகர் பதவியை பெற்றுக் கொள்வார்களா என்பதை தான் நாம் பொறுத்து வந்து பார்க்க வேண்டும்.
அரவிந்த், உங்களுடைய முதற்கட்ட பார்வைக்கு நன்றி.
विपक्ष ने उम्मीदवार उतारा है।
rahul gandhi ने कहा कि कि, कि आपने कॉल बैक नहीं किया।
को कॉल बैक नहीं किया गया आपके द्वारा।
एक संसदीय
rahul gandhi जी ने कहा कि खड़गे जी ने।
ऐसे जहाँ तक खड़गे जी का प्रश्न है, एक सीनियर लीडर हैं, मैं उनका सम्मान करता हूं। कल से लेकर आज तक उनसे तीन बार हमारी बात हुई है।
पहली बार।
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.